வணக்கம். ஆடி மாதமே சிறப்பு வாய்ந்த மாதம். அதிலும் ஆடி வெள்ளி அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வர்ற வெள்ளிக்கிழமைகளில் முதல் வெள்ளிக்கிழமையும் மூன்றாவது வெள்ளிக்கிழமையும் ஐந்தாவது வெள்ளிக்கிழமையும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மற்ற வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்யாவிட்டாலும் ஆடி முதல் வெள்ளியில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகுந்த பலனை தரக்கூடியதாகவே இருக்குது. அந்த வகையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் பெறுவதற்கு பெண்கள் அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் ஆதிசக்திக்கு இணையானவர் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் மகாலட்சுமியாக பாவிக்கப்படுறாங்கன்னு சொல்லப்படுது. எந்த வீட்டில் பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்களோ அந்த வீட்டில் அனைத்து தெய்வங்களும் குடியிருக்கும். அதிலும் குறிப்பாக மகாலட்சுமி தன்னுடைய பரிபூர்ணமான அருளை தருவாள் அப்படின்னு கூறப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெண்கள் மறவாமல் ஆடி வெள்ளிக்கிழமை இந்த ஒரு வழிபாட்டை செய்து வர தங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது உறுதி. பொதுவாக ஆடி வெள்ளிக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கணும். அந்த மாதிரி குளிக்கும்போது பெண்கள் கண்டிப்பான முறையில் மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். அன்றைய தினம் புடவை அணிந்து நெற்றியில் திலகமிட்டு கைகளில் வளையல் காலில் கொலுசு அணிந்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த முறையில் முழுமையாக பெண்கள் பூஜை செய்யும் போது அந்த பூஜையின் பலனை நம்மால் முழுமையாக பெற முடியும். இயன்றவர்கள் கையில் மருதாணி வைத்து கொண்டு பூஜை செய்யலாம். முதலில் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்தை சுத்தம் செய்து தண்ணீர் தெளித்து மஞ்சள் தடவி கோலம் போட்டு தீபம் ஏற்றி வைத்து ஊதுபத்தி சாம்பிராணி அனைத்தும் காட்ட வேண்டும். பிறகு நேராக வீட்டு பூஜை அறைக்கு வந்து சுவாமி படங்கள் அனைத்திற்கும் மலர்களை சாற்றி ஒரு சிறிய சொம்பு நிறைய தண்ணீரை பிடித்து வைத்து உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு குலதெய்வத்தின் பெயரை 108 முறை கூற வேண்டும். இந்த மாதிரி சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடணும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பருகுவதற்கு தீர்த்தமாக தர வேண்டும். அன்றைய தினம் காலையிலேயே பாசிப்பருப்பு பாயாசம் செய்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டு அதை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தர வேண்டும். மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையிலும் நிலைவாசலிலும் தீபம் ஏற்றி வைத்து வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். அதற்கு பிறகு மகாலட்சுமி தாயாரின் கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம் போன்றவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனின் படத்திற்கு 108 அம்மன் போற்றிகளை கூறி குங்குமத்தாலோ அல்லது மலர்களாலோ அர்ச்சனை செய்வது இன்னும் சிறப்பு. பிறகு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த முறையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை செய்வது ரொம்பவுமே சிறப்பு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்ய இயலாது அப்படிங்கிறவங்க ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை மட்டுமாவதும் இந்த வழிபாட்டை செய்து வர வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் கவலைகளும் துக்கங்களும் துயரங்களும் நம்மை விட்டு செல்லும். அப்புறம் என்ன, கஷ்டங்களும் கவலைகளும் விட்டு சென்றாலே நமக்கு செல்வ வளம் தானாகவே வந்துடும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.